சூடுபிடிக்கும் தாஜுதீன் விவகாரம். பெக்கோ சமன் கஜ்ஜாவின் மனைவிக்கு பணம் கொடுத்தாரா? கஜ்ஜாவின் மகன் பரபரப்பு தகவல்.
තාත්තා නැති වෙලා පැය තුනහමාරක් දෙකක් විතර ගත වෙනකොට අම්මගේ account එකට J C B සමන් රුපියල් ලක්ෂ දෙකහමාරක මුදලක් මේ යොමු කරලා තියෙනවා.
பாதாள உலகக்குழு உறுப்பினர் டிங்கரிடம் போலீசார் தீவிர விசாரணை. இவை தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தாஜுதீன் விவகாரம் தற்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. பதிமூன்று வருடங்களுக்கு முன்னர் பலியான தாஜுதீன் விவகாரம் அவ்வப்போது அரசியல் மேடைகளில் பேசப்பட்டு வந்தாலும் கூட அவருடைய மரணத்திற்கு இதுவரையிலும் நியாயம் கிடைக்கவில்லை.
තාජුදීන් ඝාතනය කරපු වෙලාවේදී තිමිරිගස්යායේ පෙට්‍රල් ෂෙඩ් එකෙන් එතන තියෙන කඩෙන් තාජුදීන් වතුර බෝතලයක් ගන්නවා. තමන්ගේ ජීප් එක නතර කරලා. ජීප් එක යනකොට ඒ ගමන්ම තව ඩිෆෙන්ඩර් රථයක් යනවා.
තජුදීන්ගේ ඒ ඝාතනය මිනී මැරුමක් කියන එක තමයි රහස් පොලිසිය කියන්නේ.
දැන් ඇත්ත වශයෙන්ම පරීක්ෂණ කරන්න ඕන. මොකද ස්වාධීන පරීක්ෂණයක ස්වාධීන පරීක්ෂණයක්.
මේ දරුවා හොඳ ශක්තිමත් අර ළඟදී මියගිය ජෝනා ලූමෝ වගේ හොඳ රගර් ක්‍රීඩකයෙක්. මෙයා කොහොමද එකපාර කාර් එකක් ඇතුළට වෙලා මෙහෙම ගිනි තියාගන්නේ? ගිනි තියාගන්නේ? මොකද්ද හේතුව?
නමුත් දැන් ඉතා පැහැදිලි ජින්ටෙක් ආයතනයෙන් ලබා දුණු වාර්තාව ඒ අනුව මිනීමැරුමක් බවට සඳහන් වෙනවා.
தாஜுதீன் ஆரம்பத்தில் விபத்து மூலமாகவே உயிரிழந்ததாக சொல்லப்பட்டது. பின்னர் அது ஒரு திட்டமிட்ட கொலை என இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சொல்லப்பட்டது. அது உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் அப்போதும் கூட பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்படவில்லை. இப்படி கிடப்பில் இருந்த அந்த விவகாரம் தான் தற்போது தூசி தட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் தாஜுதீன் தொடர்பாக பெக்கோ சமன் வழங்கிய ஒரு தகவல் தான். அதாவது பெக்கோ சமன் ஒரு முக்கியமான தகவலை கூறியிருக்கின்றார். இந்த தாஜுதீன் விவகாரத்தில் கஜ்ஜா என்று சொல்லப்படக்கூடிய பாதாள குழு உறுப்பினருக்கு தொடர்பு இருப்பதாக கூறினார். அதன் அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. கஜ்ஜாவினுடைய மனைவியும் கூட வாக்குமூலம் வழங்கியிருந்தார் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு. அது மாத்திரமல்லாமல் தாஜுதீன் சென்ற வாகனத்தை பின்தொடர்ந்த வாகனத்தில் கஜ்ஜா என்ற நபர் இருந்தார் என்பதை அவருடைய மனைவி, அதாவது கஜ்ஜாவினுடைய மனைவி உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதாவது அது தொடர்பான காணொளி அவருக்கு காண்பிக்கப்பட்டது. அந்த காணொளியில் இருப்பது தன்னுடைய கணவர்தான் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான அறிவித்தலை போலீஸ் ஊடக பேச்சாளரும் கூட தெரிவித்திருந்தார்.
ඒ එතන හිටපු ඒ ඒ පසුපස ගිය වාහනේ නගපු පුද්ගලයාගේ අංග ලක්ෂණ වලින් අඳුරගෙන තියෙනවා මේ මගෙත් සමග අවුරුදු දාහතක් එකට ජීවත් වූ මගේ ස්වාමි පුරුෂයා බව අඳුරගෙන තියෙනවා. අරුණ ශාන්තන කජ්ජාගේ බිරිඳගේ මේ ප්‍රකාශය හමුවේ අපිට
கச்சாவோடு பதினேழு ஆண்டுகள் அவர் வாழ்ந்ததாகவும் அதனால் அவருடைய அசைவுகள், அவருடைய நடவடிக்கைகள் தனக்கு தெரியும் எனவும் அதன் அடிப்படையிலே இந்த காணொலியில் இருப்பது அவர்தான் என அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது இந்த காணொளி தெளிவாக இல்லாத ஒரு காணொளி என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். ஆகையால் அந்த காணொளியில் இருக்கக்கூடிய அங்க அசைவுகளை வைத்துத்தான் அவரை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கஜ்ஜாவுக்கு இடுப்பு பகுதியில் ஒரு வருத்தம் இருந்ததாகவும், ஆகையால் அடிக்கடி அவர் இடுப்பு பகுதியில் கையை வைத்துக் கொள்வதாகவும் தெரிவித்த அவர் இந்த காணொலியிலும் அவ்வாறு செய்வதன் காரணமாக அது அவர்தான் என உறுதிப்படுத்தியதாக கஜ்ஜாவினுடைய மனைவி தெரிவித்திருக்கின்றார். இப்படியான நிலையில் கஜ்ஜாவினுடைய மகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்துவர வித்தானகே என்ற ஒரு நபர் ஒரு பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்.
ඊට පසු මම ඒක අපේ අම්මගෙන් ඇහුවා. මෙහෙම දැම්ම කියලා. අම්මා නෑමයි කිව්වා. පස්සේ මම ඔප්පු කරා මෙහෙම මට කිව්වා මේ ඇත්ත කියන්න කියලා. ඊට පස්සේ කිව්වා ඔව් කියලා.
அதாவது தன்னுடைய தந்தையான கச்சாவின் மரணத்தில் தன்னுடைய தாயாருக்கு தொடர்பு இருப்பதாகவும், இந்த காணொலி விவகாரம் தொடர்பாக தன்னுடைய தாயார் கூறியது பொய்யான தகவல் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அது தொடர்பாக மேலும் பல தகவல்களையும் அவர் கூறியிருக்கின்றார்.
නමුත් මගේ තාත්තගේ අංග ලක්ෂණ වලින් ඔය මගේ තාත්තා නෙමෙයි. මගේ තාත්තා කවදාවත් බියර් ටින් එකක්වත් බොන්නේ නැහැ. සිගරට් එකක්වත් බීලත් නැහැ, බොන්නෙත් නැති පුද්ගලයෙක් මගේ තාත්තා. ඒ කියන්නේ අපේ තාත්තගේ ඩ්‍රයිවර් එක්ක තමයි අපේ අම්මට සම්බන්ධතාවයක් තිබුණේ. ඒ සම්බන්ධතාවය තිබුණ එක මටයි අහු වුණේ.
தன்னுடைய தாயாருக்கும் ஒரு சாரதிக்கும் இடையில் கள்ள தொடர்பு இருந்ததாகவும், அந்த பஸ்ஸிலேயே, அதாவது நூற்றி இருபது இலக்கமுடைய பஸ்ஸில் தன்னுடைய தந்தையார் நடத்துனராக பணியாற்றியதாகவும், அதே வாகனத்தில் சாரதியாக இருந்த ஒருவருக்கும் தனது தாய்க்கும் இடையில் கள்ள தொடர்பு இருந்ததாகவும், பின்னர் அதனை தனது தந்தையார் கண்டுபிடித்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதற்கு பின்னர் தன்னுடைய தந்தையார் மீது பொய்யான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவர் ஐந்தரை மாதங்கள் சிறையில் இருந்ததாகவும், அந்த காலப்பகுதியில் தன்னுடைய தாயார் காணியொன்றை விற்பனை செய்துவிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு துபாய்க்கு சென்றதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு தாய் துபாயில் இருக்கும் போதுதான் தந்தை இவ்வருடத்தின் ஆரம்பத்தில் படுகொலை செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
අම්මගේ ස්වාමි පුරුෂයයි මේ අම්මයි දෙන්න එකට ඩුබායි රාජ්‍යයේ ඉන්නේ කියලා අපිට ආරංචියක් ආවා. ඒ වෙනකොට ඔය ඩුබායි ඉඳන් J C B සමන් කියන පුද්ගලයා අපේ අම්මත් මේක අපේ තාත්තත් එක්ක පොඩ්ඩක් කතා බහ කරා.
எனவே இந்த கொலையோடு தன்னுடைய தாய்க்கு தொடர்பு இருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய அவர் தன்னுடைய தாயும் அதே போன்று தன்னுடைய தாயோடு கள்ள தொடர்பை பேணி வந்த சாரதியும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். உண்மையில் அவர் கச்சாவினுடைய மகன் தானா என்பது தெரியவில்லை. ஆனால் அவர் இவ்வாறான ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அத்தோடு மற்றொரு முக்கியமான தகவலையும் கூட அவர் தெரிவித்திருக்கின்றார். கச்சாவினுடைய மனைவியின் வங்கிக் கணக்கில் பெக்கோ சமன் இரண்டு லட்சம் ரூபாய் வைப்பிலிட்டதாக இந்த கச்சாவினுடைய மகன் தெரிவித்திருக்கின்றார். அதனால் அந்த கொலை தொடர்பில் அவருக்கு சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்.
නමුත් තාත්තා නැති වෙලා පැය තුනහමාරක් දෙකක් විතර ගත වෙනකොට අම්මගේ account එකට J C B සමන් රුපියල් ලක්ෂ දෙකහමාරක මුදලක් මේ යොමු කරලා තියෙනවා.
இதனுடைய உண்மைத்தன்மையை எங்களால் ஊகிக்க முடியாது. ஆனால் இது தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றது தான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இந்த சிசிடிவி காணொலி தொடர்பில் கச்சாவினுடைய மனைவியிடம் மாத்திரமல்லாமல் அவரோடு நெருங்கி பழகிய உறவினர்கள் மற்றும் வேறு பலரிடமும் கூட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் தாஜுதீன் விவகாரம் தொடர்பாக அரசியல்வாதிகளும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாக எதிர்க்கட்சி உறுப்பினரான நாமல் ராஜபக்சவும் கூட கருத்து தெரிவித்திருக்கின்றார்.
මේ රාජපක්ෂලා කේන්ද්‍ර කරගෙන නොයෙක් අභූත චෝදනා ගොඩනැගුවා. අපි අපි ගැන ගිය දෙදහස් පහළොවේ ඉඳන් පරීක්ෂණ කටයුතු කෙරුවා. තමන්ට මැතිවරණ වේදිකාවල කියපු කාරණා බොරු සත්‍ය කරන්න උත්සාහ කරා. දැන් අපි දැක්කා ඔය තදුරින්ගේ කේස් එක සම්බන්ධයෙන් නාරායන්පිට O I C මහත්තයාව ගෙනහිල්ලා බලහත්කාරයෙන් බොරු සාක්ෂි කියව ගන්නත් එදා හිටපු නිලධාරීන් කටයුතු කරා.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் ராஜபக்ச குடும்பத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்ததாகவும் அந்த விசாரணைகளின் மூலம் தம் மீது சேறு பூச முற்பட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாஜுதீன் விவகாரமும் அப்படியான ஒன்றுதான் என்று தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று மற்றொரு எதிர்க்கட்சி உறுப்பினரான முஜிபுர் ரஹ்மானும் கூட ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார்.
හරිද? දැන් තාජුඩීන් එකට ඇවිල්ලා දානවා දැන් බබා උකුන් කියලා. අපි දන්නේ නෑ මේ දැන් මේ කජ්ජද කොජ්ජද කියලා එක එක්කේ නමක් ඇවිල්ලා දැන් කියනවා. හරිද? අපි දන්නේ නෑ මේ නම් කොහෙන් මතුවෙනවද කියලා.
இறந்தவர்கள் மீது பழியை போட்டுவிட்டு உண்மையை மறைப்பதற்கு அரசாங்கம் முயற்சி செய்வதாக கூட தெரிவித்திருக்கின்றார். இதில் எது உண்மை எது பொய் என்று தெரியாது. ஆனால் பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பெக்கோ சமன் கூறியது உண்மைதானா, அல்லது தாஜுதீன் விவகாரத்தில் உண்மையில் கச்சாவுக்கு தொடர்பு இருக்கிறதா, அல்லது இறந்தவர் மீது பழியை போட்டுவிட்டு உண்மையான குற்றவாளிகளை பாதுகாத்து மீண்டும் தாஜுதீன் விவகாரம் புதைக்கப்படுமா என்று தெரியாது. ஆனால் நிச்சயமாக இவ்வாறான குற்றச்செயல்களை முன்னெடுத்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்படியான நிலையில் மற்றொரு பாதாள உலக குழு உறுப்பினர் துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார். அவரிடம் தற்போது தீவிரமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. டிங்கர் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீதர் நிரஞ்சன் என்பவர்தான் தற்போது தீவிரமாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். கொழும்பு பகுதியை சேர்ந்த அவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் தான் வெளிநாடுக்கு சென்றிருக்கின்றார். போதைப் பொருள் வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையதாக கூறப்படும் இந்த சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இப்படியான நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி இவர் வெளிநாட்டிற்கு சென்றிருக்கின்றார். எப்படி இவர் வெளிநாட்டுக்கு சென்றார், யார் இவருக்கு உதவி செய்தது என்பதை கண்டறிவதற்கு தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இப்படி நாளுக்கு நாள் பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். விசேடமாக பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் பலர் கைது செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் மூலமாக பல்வேறு பரபரப்பு தகவல்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவற்றை உடனுக்குடன் உங்களுக்கு நாங்கள் வழங்கி வருகின்றோம். இது போன்று இன்னும் பல தகவல்களோடு மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Virakesari, with great achievements moving towards one hundred years. For ninety-five years and beyond, the daily and weekly Virakesari newspapers have been the trusted, enduring voice of the Tamil people. Now we bring you news and entertainment on virakesari dot L K and across all social media, reaching every audience. Stay with Virakesari for truth, legacy, and future.
Virakesari சாதனைகளுடன் நூற்றாண்டை நோக்கிய பயணம். ஒவ்வொரு வாசகரின் உணர்ச்சியாய், மொழி உணர்வின் பெருமையாய், பாரம்பரிய தொடர்பாடல் திறனாய், நவீன போக்கை தாங்கும் அடையாளமாய் எம்மை உயர்த்தி வைக்கும் வாசகர்கள், விளம்பரதாரர்கள், பத்திரிகை முகவர்கள், எழுத்தாளர்கள், நலன் விரும்பிகள் சகலருக்கும் நிறைவான நன்றியை சமர்ப்பிக்கின்றோம்.